வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, சிந்தனையாளர்களே, இப்போ உயர்வு தாழ்வு என்று maharishi அவர்கள் இந்த ஐந்தில் அளவு முறை அப்படிங்கிறதுல உயர்வு தாழ்வு, அதாவது அருகுண சீரமைப்பு, அதுல உயர்வு தாழ்வு என்று ஒரு இடத்துல சொல்லுவாங்க. இப்போ இங்கதான் இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறதே வருது. இப்போ இதை நாம ஆழ்ந்து சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இது அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று நாம் வாழ்க்கையை பிரித்து பார்க்கும்போது இந்த புற வாழ்க்கையில்தான் உயர்வு தாழ்வு என்று இருக்கிறது. அக வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு என்று எதுவும் இல்லை. அப்ப இந்த தாழ்வு மனப்பான்மை என்பது முழுக்க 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 புறம் சார்ந்த, புற வாழ்க்கை சார்ந்த, பொருள் வாழ்க்கை சார்ந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப அக வாழ்க்கையில் ஒருவர் ஞானம் அடைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுல ஒரு இரண்டு ஞானியர்கள் இருக்கிறார்கள் என்றால், அவர் ஒரு பெரிய நிலை ஞானம், இவர் சின்ன நிலை ஞானம் என்று எங்கேயாவது உயர்வு தாழ்வாக இருந்து அங்கு தாழ்வு மனப்பான்மை வருகிறதா என்றால் இல்லை. அங்க என்னன்னா ஒரே நிலைதான். அந்த ஞானம் என்ற நிலை ஒரு 4 லட்சம் பேர் அந்த நிலையை அடைந்தாலும் அது சமமாகத்தான் இருக்கிறதே தவிர அங்கு ஏற்றம் இறக்கம் உயர்வு தாழ்வு என்பது இல்லை. அப்ப இன்னைக்கு இந்த அகவாழ்க்கை என்ற ஒரு வாழ்க்கைக்கு உள்ளாக போகாமல் இந்த மட்டும்தான் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என்பது மட்டும்தான் வாழ்க்கை என்று இருக்கக்கூடிய உலகத்தில்தான் இந்த தாழ்வு மனப்பான்மை என்பதும் வருகிறது. அதே போல அதற்கு எதிர்நிலையாகிய தன்முனைப்பு என்பதும் இங்குதான் வருகிறது. ஒரு ஞானம் அடைந்தவர் நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று தன்முனைப்பு கொள்வது இல்லை. அப்படி தன்முனைப்பு கொண்டார் என்று சொன்னால் அவர் ஞானம் அடையவில்லை என்றுதான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இங்கே இந்த பொருள் வாழ்க்கையில் தான் இது இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால், இப்ப இந்த பொருள் வாழ்க்கை என்பது நமது முழுமையான வாழ்க்கையில் இந்த பொருள் வாழ்க்கை என்பது எந்த அளவில் எவ்வளவு சதவிகிதம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையாக பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு சிறிய சதவிகிதம் தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது 100% புற வாழ்க்கை தான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனாக இருக்கிறோம். ஆனால் இந்த புற வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம்தான் ஒரு மனித வாழ்க்கையில். அது என்ன என்று கேட்டால் வேதாத்திரியம் தெளிவாக சொல்லுகிறது. அதிலும் நமது tamil anandha yogam தெளிவாக கூறுகிறது. இந்த புற வாழ்க்கை பொருள் வாழ்க்கை என்பது என்ன என்று சொன்னால், தேவைகள் 3 என்பதை நிறைவு செய்து கொள்வது மட்டும்தான் இந்த புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜ். அப்ப தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய மனிதன் என்று சொன்னால் அவனது வாழ்க்கையில் எவ்வளவு காலம் இதற்காக நாம் செலவிட வேண்டும் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மிக மிக குறைவாக இருக்கிறது. maharishi அவர்கள் ஒரு முறை கணக்கு போட்டு சொன்னாங்க, நீங்க ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் வேலை செய்தால் போதும், நாம் தேவைகளை நிறைவு செய்து கொள்ள முடியும் என்று சொன்னார்கள். அப்ப 2 மணி நேரமே போதும்னு சொன்னாரு. அப்ப கூட சொன்னாரு, 2 மணி நேரம் வேலை செஞ்சா இப்ப என்னன்னா 8 மணி நேரம் வேலை செஞ்சா என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதுல 4ல் 1 பங்கு தான் வரும். அப்ப அந்த 4ல் 1 பங்குல இந்த தேவையை நிறைவு செய்து கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னார். இப்போ அதைத்தான் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நிறைய வேலையில்லா திண்டாட்டமெல்லாம் இருக்குது. 8 மணி நேரம் வேலைங்கிறத டோட்டலாக எடுத்துட்டு எல்லாருக்குமே 4 மணி நேரம் வேலை என்று சொன்னால் வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்துடலாமே அப்படின்னு சொன்னார். இது எப்ப சாத்தியம் என்று சொன்னால், இந்த தேவைகள் 3 என்பதை இந்த மனித மனதிற்கு உணர்த்தி விட்டோம் என்று சொன்னால் அந்த எல்லாருக்கும் 4 மணி நேரம் அப்படிங்கிற வேலையே போதும். அப்ப அப்படி வந்தா அவர் என்ன சொல்றாரு, அக வாழ்க்கை என்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நேரம் கிடைக்கும் என்று சொல்றார். இதெல்லாம் maharishi கோடு போட்ட கணக்கு. சரி, ஆனால் இப்ப இதெல்லாமே இன்னைக்கு 24 மணி நேரமும் இந்த புற வாழ்க்கை என்றதிலே நிற்கிறோம். அப்படி நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா, தேவையை மீறி பொருள் சேர்க்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் பார்க்கிறோம். அப்ப தேவையை மீறி பொருள் யார் சேர்க்கிறார்களோ அப்ப அவங்கள பார்க்கும் பொழுது, அவங்களை ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது அங்கதான் இந்த தாழ்வு மனப்பான்மை என்பதை வருகிறது. யாரும் தேவையை மீறவில்லை என்று சொன்னால் அங்கே தாழ்வு மனப்பான்மை என்பது வராது. சரி, இப்போ தேவையை மீறுகிறார்கள், அவர்களிடம் அதிகமாக இருக்கிறது, என்னிடம் இல்லையே என்று ஒரு தாழ்வு மனப்பான்மை என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது உண்மையா? இறை நீதியின் அடிப்படையில் இது உண்மையா என்று பார்க்கும்போது நல்லா பாருங்க, ஒருவர் தேவையின் அளவில் இருக்கிறார், நிறைய பேர் தேவையை மீறி அதிகமாக வைத்திருக்கிறார்கள். அப்ப எனக்கு அந்த தேவையை மீறி இல்லையே என்று இவருக்கு தாழ்வு மனப்பான்மை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தாழ்வு மனப்பான்மை என்பது என்ன என்று ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக சிந்தனை செய்தால் ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கும். என்ன என்று சொன்னால், அந்த தேவையை மீறி இருப்பவர்கள், வைத்திருப்பவர்கள் அனைவரும் அதற்கு சமமான கர்ம வினை பதிவுகளை தனது கர்ம மையத்திலே அவர்கள் என்ன பதிவாக வைத்திருக்கிறார்கள். அது காலத்தால் என்ன ஆக போகுது? துன்பமாக வருவதற்குரிய கர்ம வினை பதிவுகளை வைத்திருக்கிறார்கள். இப்போ அந்த தேவை அளவில் இருக்கக்கூடியவர் அங்கு கர்மயம் தூய்மையாக இருக்கிறது, அவருக்கு கர்ம வினை பதிவுகள் என்பதே இல்லை. இப்போ சொல்லுங்க, இப்ப இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த தாழ்வு மனப்பான்மையில இருக்கிறாரே, அவரு எப்படி இருக்கார்? தூய்மையாக இருக்கிறார். கர்மயம் தூய்மையாக இருக்கிறார். துன்பம் என்பது இல்லை, இப்பொழுதும் இல்லை, காலத்தால் துன்பம் வருவதும் இல்லை, அவர்களது சந்ததியும் துன்பம் என்பதற்கு இல்லை. இப்போ இவரு கர்மயம் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது, கர்மவினை என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் உயர்ந்தவராக இருக்கிறார். அப்ப தாழ்வு மனப்பான்மை என்று இருப்பவர்கள் அனைவரும் இறைவனின் பார்வையில், இயற்கையின் பார்வையில், அக வாழ்க்கை என்ற அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள்தான் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் தாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இந்த வாழ்க்கையின் தத்துவங்களும் இந்த இயற்கையின் உண்மைகளும் தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த தாழ்வு மனப்பான்மை என்பது அங்கு இல்லவே இல்லை, இவர்தான் உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. அப்ப இன்னைக்கு நிறைய, இன்னைக்கு ஒரு கமலவேணி அம்மா சொல்லும்போது இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மை இல்லாத மனிதர்களே இல்லை என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது எல்லாமே புறம்தான் வாழ்க்கை என்ற அடிப்படையில் எடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஆனால் அகம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லை. அப்ப இது என்ன பண்றோம்? ஒப்பீடு என்பதே புறம் சார்ந்துதான் நாம் ஒப்பீடு செய்கிறோம். இப்ப யாராவது தேவை என்பது பூர்த்தியாகாமல் இருக்கக்கூடிய ஒருவர், இப்ப பசிக்கு உணவு இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருவர் யாரிடமாவது பசிக்கு உணவு சாப்பிடுபவர்களை ஒப்பீடு செய்கிறாரா என்று பார்த்தால் பெரும்பாலும் செய்வதில்லை. இப்ப இவரு ஒருத்தர் பசிக்கு உணவு இல்லை, ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, அங்க இது ஒப்பீடு என்று இருக்காது. இவருக்கு பசிக்கு உணவு இல்லை என்ற ஏக்கம் என்னால் இருக்குமே தவிர ஒப்பீடு என்பது இருக்காது. ஆனால் யார் ஒப்பீடு செய்து கொண்டு அந்த தாழ்வு மனப்பான்மை வர்றாங்கன்னு சொன்னோம்னா, இந்த பசிக்கு உணவு எடுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு போறாங்க, ரெண்டு பேர் போறார். இவர் இந்த டேபிள்ல இருக்காரு, அவர் அந்த டேபிள்ல இருக்கார். இவர் இட்லி வாங்கியிருக்கிறார், அவர் பிரியாணி வாங்கியிருக்கிறார். அங்கதான் என்ன பண்ணுது தாழ்வு மனப்பான்மை. நாங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்றோம்லன்னு அவர் நெஞ்சு நிமித்துறார், இவர் நாம இட்லி மட்டும்தான் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை என்பது வருகிறது. அப்ப இந்த தாழ்வு என்பது எதுவுமே இல்லை. ஆனால் இங்கு இந்த புறத்தை வைத்துக்கொண்டு, புறத்தில் இருக்கக்கூடிய தொழில் வருமானம் இதை வைத்துக்கொண்டு நாம் என்ன பண்ணியிருக்கோம்? இந்த உயர்வு தாழ்வு என்பதை உருவாக்கி விட்டோம். பணத்தால் உயர்வு தாழ்வு என்பதை உருவாக்கிய மனிதன் என்ன பண்ணிட்டான்? ஜாதி, மதம், இதை கொண்டும் உயர்வு தாழ்வை கொண்டு வந்து விட்டான். படிப்பு என்பதை கொண்டும் உயர்வு தாழ்வு என்பதை கொண்டு வந்து விட்டான். அவரெல்லாம் படிச்சிருக்கிறாரு, நான் படிக்கலையேன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருகிறது. படிப்பு என்பதை வைத்துக்கொண்டு தாழ்வு மனப்பான்மை. இந்த படிப்பு என்பது எதற்காக என்று ஆழ்ந்து சிந்தனை பார்த்தால் அது பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே. சரி, அந்த பணம் எதற்காக? தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. அப்ப நிறைய படிச்சிருக்கிறார், அவர் நிறைய சம்பாதிக்கிறார். அப்ப தேவையை மீறி அதிகமாக அவர் பூர்த்தி செய்கிறார். அதை கர்மமனையாக மாற்றிக்கொள்கிறார், துன்பமாக மாற்றிக்கொள்கிறார். இப்ப பாருங்க, யாருக்கு துன்பம் என்று பார்த்தால் இந்த தாழ்வு மனப்பான்மையில இருக்கிறவர் அந்த மனப்பான்மையை மட்டும் விட்டு விட்டால் அவருக்கு துன்பம் இல்லை. அவருக்கு இயற்கையில் வரக்கூடிய துன்பம் என்பது இல்லை. இவர் என்ன துன்பம்? அந்த தாழ்வு மனப்பான்மை என்ற மனப்பான்மை மட்டும்தான் அவருக்கு துன்பமே தவிர மற்ற துன்பம் எதுவுமே இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கெல்லாம் அந்த உயர்வு மனப்பான்மை இருக்கிறது. ஆனால் ஏகப்பட்ட துன்பம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் விளைவாக வரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த தாழ்வு மனப்பான்மை என்ற நிலையில் இருப்பவர் அந்த மனப்பான்மையை மட்டும் விட்டுவிட்டால் அவரது சந்ததிகளும் நன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த உயர்ந்த நிலையில் இருப்பவருடைய சந்ததிகளும் துன்பப்படுகிறது. அப்ப இந்த vethathiri சிந்தனையை அடிப்படையாக கொண்டு வாழ்வியல் சிந்தனை, வாழ்க்கை தத்துவங்களை எல்லாம் உணர்ந்து இந்த தலைப்பை சிந்தனை செய்து பார்த்தால் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. இது தேவையில்லை என்று, இது தாழ்வு மனப்பான்மை என்ற ஒன்று தேவையில்லை. ஏனென்று சொன்னால் உயிரால் அனைவரும் ஒன்றுபட்டுத்தான் இருக்கிறோம், உடலால் ஒன்றுபட்டுத்தான் இருக்கிறோம். நாம் சுவாசிக்கும் காற்று, maharishi சொல்லுவாங்க, ஒருத்தர் வெளியில விட்ட காற்று இன்னொருத்தர் எடுக்கிறார். அப்ப இந்த உயர்வு தாழ்வு என்று எதுவும் இல்லை. ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஒரு வசதியானவருக்கு, அந்த தாழ்வு மனப்பான்மையில கீழே இருக்கிறவருடைய ரத்தத்தை நான் ஏற்ற மாட்டேன் என்று சொல்லுகிறாரா? ரத்தம் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிறது, சுவாசம் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிறது, உயிர் என்ற எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆக அகம் என்று பார்க்கும் பொழுதும் புற உடலை பார்க்கும் பொழுது இந்த தாழ்வு மனப்பான்மை வரும். அக உடலை பார்க்கும் பொழுது அங்க ஒண்ணுமே இல்லை. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இதயம், ஒரே மாதிரியான நுரையீரல், ஒரே மாதிரியான இயக்கம்தான் இருக்கிறது. அப்ப முழுமையாக அகம் என்பதுதான் முழுமையான வாழ்க்கை என்று உணர்ந்து கொண்ட நிலையில் நமக்கு என்ன வராது? அந்த தாழ்வு மனப்பான்மை என்பது வராது. இருந்தாலும் நாம இந்த புறம் சார்ந்த வாழ்க்கையை வாழும்போது நமக்கும் இந்த தாழ்வு மனப்பான்மை வருகிறது என்பது நமக்கு தெரிகிறது. இன்று கூட காலையில நான் ஒரு அலுவலகம் திறக்கக்கூடிய அந்த திறப்பு விழாவுக்கு சென்றிருந்தேன்.
அதாவது அந்த வெளிநாட்டுக்கு டூர் கூப்பிட்டு போகிறாங்களே அந்த ஒரு அலுவலகம் ஒரு நண்பர் திறக்கிறார், அதுக்காக போயிருந்தேன். போயிருக்கும்போது கரெக்டாக அவங்க ரிப்பன் வெட்டி அந்த விஐபி அவர் வந்து உள்ளே போயிட்டார். 2 பேரும் விஐபியாக வந்திருந்தாங்க. அவங்க 2 பேரும் ரிப்பன் வெட்டி உள்ளே போய் சேரில் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள அந்த சின்ன அந்த இடத்துக்குள்ளே இருக்க சேர் எல்லாமே ஃபுல்லப் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கேட்டுக்கு வெளியிலே நின்றுக்கிட்டேன். அப்போ எல்லா பேரும் அங்கே இருக்கவங்க கூட எந்திரிச்சிட்டு, ஐயா வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னாங்க. நான் பரவாயில்ல அப்படின்னு நின்றுக்கிட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் சரி அவர் விஐபி அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே நின்றுக்கிட்டேன். ஆனால் அந்த விஐபி எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான். நான் அவர் விஐபியாக இருந்தாலும் அவருக்கு நெருங்கிய நண்பர். அவர் மதுரை ஏரியாவில் ஒரு 40 பிரான்ச்சு ஹோட்டல் வச்சிருக்கிறாரு, உரிமையாளர், மாவட்டத்துக்கே தலைவர். இருந்தாலும் அவர் எனக்கு நண்பராக இருந்தாலும் சரி இந்த இடத்துல அவர் விஐபியாக இருக்காருன்னு நான் ஓரமாக நின்றுட்டேன். அப்போ இது ஒரு நமக்கு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் அப்படின்னாலும் நமக்கு அது தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு இல்லை, பரவாயில்ல அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம இப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் வெளியில் வந்தார். அந்த விஐபியாக இருந்தவர் கேட்டுக்கு வெளியில் வர நான் இங்கே நிற்கிறேன். அப்போ என்ன சொல்லிட்டாரு, என்ன நீங்கள் என்ன இப்படி ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டீங்க அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, உள்ளே எல்லாரும் உட்காந்துருந்தாங்க, ஃபுல்லாகிடுச்சு, நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன், அதனால் ஓரமாக நின்ட்டேன் அப்படின்னு. உடனே அவர் என்ன சொன்னார், நல்ல வேளை நீங்கள் உள்ளே வரல, நீங்கள் உள்ளே வந்திருந்தீங்கன்னா ஏன் எனக்கு வந்து மதிப்பு குறைஞ்சிருக்கும், உங்களை தான் எல்லாரும் பாராட்டியிருப்பாங்க, எனக்கு குறைஞ்சிருக்கும், நல்ல வேளை நீங்கள் உள்ளே வரல அப்படின்னு சொல்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம், ஆனால் அவர் என்ன நினைக்கிறார் பாருங்க, நாம் உள்ளே போயிருந்தா அவருக்கு வந்து கொஞ்சம் கீழே போயிருக்குமோ, ஆனால் நீங்கள் உள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படி ஜோக்கா சொல்லிட்டு போறார். அப்ப இப்ப இந்த இடத்துல நாம ஒதுங்கி நின்னாலும் நாம எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ அதற்கு உரிய மரியாதை கிடைக்குது. நம்ம உள்ள போய் கிடைக்க வேண்டியதை அவர் வெளியில வந்து என்ன சொல்றாரு, நீங்க உள்ள வந்திருந்தீங்கன்னா நீங்க முதன்மை ஆயிருப்பீங்க, நான் ரெண்டாவது ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்ற போது, அப்ப நமக்கு எந்த இடத்தில் எது நாம் கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும். நாம என்ன பண்ணணும், நம்மை தகுதியாக்கி கொண்டால் போதும். அப்ப இந்த அகம் என்ற வாழ்க்கையில் நமது தகுதியை உயர்த்தி கொள்ளும் பொழுது அது என்ன ஆகிறது, புற வாழ்க்கையில் சில இடத்தில் அந்த தாழ்வு மனப்பான்மை வரக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் அங்கு அப்படி இல்லை. அங்கு உண்மையான ஒரு வாழ்க்கையை உணர்ந்தவர்கள் அப்படி நம்மை பார்ப்பதில்லை என்பதை பல இடங்களில் இப்பொழுது நாம் உணர முடிகிறது. அந்த அடிப்படையிலே இந்த தாழ்வு மனப்பான்மை என்று உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்பது இந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் தான் இருக்கிறது. இந்த அகம் சார்ந்த வாழ்க்கையையும் நமது உயிர், மனம், உடல் என்ற அந்த ஆன்மா, இதனுடைய இந்த vethathiri தத்துவங்கள் இந்த உலகிற்கு தெரியும் பொழுது இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்பதே இருக்காது. அப்பொழுதுதான் maharishi சொன்ன அந்த சமநிலை, அதாவது உலக அமைதி என்பது வரும் என்ற ஒரு சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.